நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் சந்திப்பது மகிழ்ச்சி. இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையை பற்றி ஏற்கனவே இரண்டு காணொலிகள் போட்டிருக்கிறேன். முதலாவது காணொலியிலே நான் சொல்லியிருந்தேன், இது வந்து நீடிக்காது, இது சமாதான பேச்சுவார்த்தைக்கு வந்தே ஆகணும், யுத்த நிறுத்தம் வரும் என்று. இப்போ யுத்த நிறுத்தம் வந்து அறிவிக்கப்பட்டிருக்குது. அதனை ரெண்டு தரப்பும் வந்து ஏற்றுக்கொண்டிருக்கு யுத்த நிறுத்தத்தை. இனி என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பேச்சுவார்த்தை ஒன்று தொடங்கப்படுறது தவிர்க்க முடியாதது. அது பற்றி ஏற்கனவே அந்த ரெண்டு காணொலியிலையும் வந்து சொல்லியிருக்கிறேன். ஒன்று, ஈரானுடைய நோக்கு நிலையிலே, அதாவது ஈரானுடைய பாதுகாப்புக்காகத்தான் ஹமாஸுக்கு வந்து ஆயுதம் அளிக்கப்பட்டு இந்த தாக்குதல் நடைபெற்றது என்றும், அதே போல ஹமாஸ் போராளிகள் இதனை செய்ததற்கான அடிப்படை காரணம் ஒரு அரசியல் நோக்கத்தோடு தான் அவர்கள் செய்யணும். ஏனென்றால் இப்ப ஈரான் மீதான யுத்த முஸ்தீபுக்கு இந்த மேற்குலகம் நிற்கின்ற போது இந்த தருணத்தை பாவிச்சு தாங்கள் அந்த தாக்குதலை செய்கின்ற போது முஸ்லீம் அரபு உலகம் வந்து ஒன்றுபட்டு விடக்கூடாது என்பதற்காக பழைய ஒட்டோமோன் சாம்ராஜ்யத்தினுடைய அச்சம் இப்பவும் மேற்குலகத்துக்கு இருக்குது. அப்ப அந்த முஸ்லீம் அரபுலகம் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக உடனடியாக பாலஸ்தீன பிரச்சனையை வந்து தணிக்க வேணும். அப்படி என்றால் பாலஸ்தீனத்தை வந்து ரெகக்னைஸ் பண்றதுக்கு, அது ஒரு அரசாக ரெகக்னைஸ் பண்றதுக்கான பேச்சுவார்த்தையை அவர்கள் தொடங்கி ஆக வேணும். அப்ப இது ஹமாஸுடைய ஒரு அரசியல் நோக்கம். அந்த நோக்கத்தை கருதித்தான் இந்த தருணத்தை, அதாவது ஈரான் மீது அல்லது ஈரான் பொருளாதார தடை விதிக்கப்பட்டு ஒரு இராணுவ அச்சுறுத்தல்ல இருக்கின்ற இந்த தருணத்தை வந்து ஹமாஸ் போராளிகள் பயன்படுத்தி இருக்கணும் என்றதை ரெண்டாவது வீடியோவில் பார்த்தோம். ஆனால் நான் சொன்னது போலவே இது வந்து எல்லாரும் வந்து இது ஒரு உலக யுத்தமாக வெடிக்க போகுது, ஒரு பெரிய யுத்தம் வரப்போகுது அப்படி என்று சொல்லிக்கணும். ஆனால் அது நான் சொன்னேன், இது நடக்காது. அது வந்து ஒரு பேச்சுவார்த்தை துவங்கப்படும், உடனடியாக யுத்த நிறுத்தம் வரும் என்று. ஆனால் மேற்கொண்டு என்ன நடக்கும்ன்றது தெரியாது. ஏனென்றால் அது ஈரானை சுத்தின அந்த யுத்த வியூகம் வந்து வகுக்கப்பட்டு தான் இருக்கு. அப்ப இப்ப என்ன விஷயம் என்று சொன்னால், ஏன் இந்த யுத்தம் 11 நாள் 12 நாள் நடக்கும் வரைக்கும் இந்த உலகம் அனுமதித்தது, என்ன காரணம்? அப்ப ஹமாஸ் நோக்கினில நாங்கள் பார்த்துட்டோம், ஈரானுடைய நோக்கினில பார்த்துட்டோம். இப்ப இஸ்ரேலும் இஸ்ரேலுடைய பங்காளியாக இருக்கக்கூடிய மேற்குலகத்தினுடைய நோக்கமும் வந்து இதுல என்னவாக இருக்குது, ஏன் இதை தொடர விட்டார்கள்? இதுல ரெண்டு விதமான விஷயத்தை நாங்கள் பார்க்கலாம். ஒன்று, இஸ்ரேல் உருவாக்கி இருக்கிற இந்த ஆன்டி மிசைல்ஸ் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து எப்படி ஒர்க் பண்ணுதுன்ற பார்க்கறதுக்கான ஒரு தருணம் தேவைப்படுது. வீரர்கள் அதை டெவலப் பண்றதுக்கான ஒரு தருணம் தேவைப்படுது. காரணம், ஈரான் மீது ஒரு யுத்தத்தை மேற்குலகம் தொடுத்தால் உடனடியாக அதனுடைய உடனடி விளைவு என்ன நடக்கும் என்றால், இந்த இஸ்ரேலை சுத்தி இருக்கிற அதனுடைய பகை நாடுகள் உடனடியாக தாக்குதலை வந்து இஸ்ரேல் மீது தான் தொடுப்பினோம். ஏனென்றால் இந்த மேற்குலகத்தினுடைய ஒரு முள்ளாகத்தான் அந்த இஸ்ரேல் இருக்கிறது என்பதுதான் முஸ்லிம்கள் அரபுக்களுடைய எண்ணமும் அவர்களுடைய அரசியல் நிலப்பாடும். எனவே அந்த முள்ளை அந்த பிராந்தியத்திலிருந்து எடுக்காமல் இந்த யுத்தத்தை எதிர்கொள்ள முடியாது. ஈரான் முக்கியமா ஈரானால் எதிர்கொள்ள முடியாது. ஈரான் வந்து தோற்கடிக்கப்படுறதை விரும்பாத சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளும் வந்து அதனை அனுமதிக்காது. எனவே அவர்களுடைய ஆதரவும் வந்து இதற்கு பக்கபலமாக இருக்கும் இந்த இஸ்ரேலை வந்து தொடர்ச்சி அளிக்கிறதுக்கு. அப்ப எனவே அப்ப இஸ்ரேலை வந்து பாதுகாக்காமல் இஸ்ரேல் இந்த ஈரான் மீதான யுத்தத்தை செய்ய இஸ்ரேல் விடாது.
மட்டுமல்ல, இஸ்ரேல் அந்த இடத்துல இருந்து துரைச்சி அளிக்கப்பட்டால் நீண்ட காலத்துல வந்து அது மேற்குலகத்தினுடைய அரசியல் நோக்கத்துக்கு அது எதிராகத்தான் போய் முடியும். எனவே இஸ்ரேலை பாதுகாக்க வேண்டியது வந்து அவர்களுடைய தேவை, இஸ்ரேலுடைய தேவையும். அப்ப இஸ்ரேல் இப்படி ஒரு யுத்தம் வந்தால் எப்படி இந்த முஸ்லீம் அரபுலக நாடுகள் ஒன்று சேருமா சேராதா, என்ன வகையான தீர்மானங்களை எடுப்பினம், இதுல யார் யார் அப்படி ஒன்று சேர்றதுக்கு ஆதரவாக இருப்பினம், யார் யார் எதிராக இருப்பினம் என்பதை கண்டடைகிறதுக்கான ஒரு கால வழி, ஒரு யுத்த சூழல்ல வச்சு அந்த கால வழியை பரிசோதிச்சு பார்க்கறதுக்கு இது ஒரு நல்ல தருணம். அதனால தான் அந்த யுத்தத்தை வந்து இழுபட வைத்தார்கள். எனவே அதை அரசியல் ரீதியா பார்க்க வேண்டிய தேவை வந்து இஸ்ரேல் மேற்குலக நாடுகளுக்கு இருந்தது. என்ன நடக்கும் என்று பார்க்கறதுக்கு இந்த முஸ்லீம் அரபு உலகம் என்றது ஒன்று சேருமா, தங்களுக்கு இடையில இருக்கிற பகமையையும் தங்களுக்கு இடையில இருக்கிற அச்ச உணர்வுகளையும் தூக்கி அவர்கள் ஒரு சக்தியாக திரள்வார்களா, ரஷ்யா சீனா போன்ற நாடுகள் என்ன வகையான அரசியல் நிலப்பாட்டை எடுக்கும், உலக அரசியல் எண்ணம் வந்து, அதாவது உலக அரசியல் அபிப்பிராயம் எப்படியாக இதன் பக்கமாக மாறும் என்றதை பரிசோதிச்சு பார்க்கறதுக்கான ஒரு களமாக, ஒரு கால எல்லையாக அந்த யுத்தத்தை வந்து கொஞ்சம் நடக்க விட்டாங்க. எதிர்த்தாக்குதலை செய்யறதுக்கு அனுமதிச்சாங்க. அதுபோல இஸ்ரேல் தன்னுடைய அந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து எப்படி ஒர்க் பண்ணுதுன்ற பார்க்கறதுக்கும் அதை மேலதிகமாக உடனடியாக வந்து அதை டெவலப் பண்றதுக்கும் ஆன ஒரு தேவை வந்து அதில் இருக்குது. எனவே இந்த தாக்குதல் அவர்களுக்கும் தேவைப்பட்டது. அந்த தேவைப்பட்டதை வச்சுக்கொண்டு இப்ப தன்னுடைய அந்த டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து பலப்படுத்த இஸ்ரேல் கோரும், இஸ்ரேல் முன் விளையும். அது இஸ்ரேலுடைய பணத்தை கொட்டி கூட அதை செய்ய தேவையில்லை. ஏனென்றால் அந்த இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமெரிக்காவினுடைய பிரச்சனையாகவும் மேற்குலகத்தினுடைய பிரச்சனையாக மாறிட்டு, ஐரோப்பிய யூனியனுடைய பிரச்சனையாக மாறிட்டது, இங்கிலாந்தினுடைய பிரச்சனையாக மாறிட்டது. எனவே இஸ்ரேலினுடைய அந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்கான தொழில்நுட்பம், அதற்கான பொருளாதார ஆதரவு, இந்த தொழில்நுட்பத்தையும் பொருளாதார ஆதரவையும் எந்த பேரமுமின்றி இந்த மேற்குலக நாடுகள் இஸ்ரேலுக்கு கொடுத்தே ஆக வேணும். அப்படி கொடுக்காட்டிக்கு அது இவர்களுடைய பாதுகாப்பு பிரச்சனை. இவர்கள் செய்ய போகிற என்ற ஒரு யுத்தம் ஒன்று நடக்குமாக இருந்தால் அந்த யுத்தம் தோல்வியை தழுவுவதற்கான வாய்ப்பை அது உருவாக்கிவிடும். அந்த வாய்ப்பை தடுக்க வேணும் என்றால் இஸ்ரேலுக்கு அந்த தொழில்நுட்பத்தையும் அதற்கான பொருளாதார ஆதரவையும் கொடுத்தே ஆக வேணும். அப்ப இது சந்தர்ப்பமாக பயன்படுத்தி இஸ்ரேல் தன்னுடைய அந்த இராணுவ ஓட்டைகளை, அந்த இராணுவ பலத்தை மேம்படுத்தவும் அதில் உள்ள பலவீனங்களை அடைக்கவும் ஒரு நல் வாய்ப்பாக இஸ்ரேல் அதனை பயன்படுத்தி கொள்ளுது. அப்ப இஸ்ரேலின் நோக்கம் வந்து அடிப்படையில இதனை ஒரு தருணமாக வச்சு தன்னுடைய பாதுகாப்பை மேலும் உறுதிப்படுத்திக் கொள்றது. அதுபோல ஒரு யுத்தம் ஒன்று நடக்குமாக இருந்தால், ஈரான் மீது யுத்தம் ஒன்று நடக்குமாக இருந்தால் அது என்ன வகையான விளைவுகளை, உடனடி விளைவுகளை தரும்? அதாவது நான் சொன்னது போல முஸ்லீம் நாடுகள், அரபு நாடுகள் ஒன்று சேருமா, உலக அபிப்பிராயம் எப்படி இருக்கும், ரஷ்யா சீனா வந்து என்ன நிலப்பாட்டை எடுக்கும் என்பதை பார்க்கறதுக்கான, பரிசோதிக்கிறதுக்கான ஒரு களம் மட்டுமல்ல, இப்பொழுது ஹமாஸ் போராளிகள் மூலமாக செய்யக்கூடிய தாக்குதல் என்ன வகையான தாக்குதலாக இருக்கும், என்ன வகையான ஆயுதங்களை வச்சிருப்பாங்க, எவ்வாறு மேம்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் இவர்களுடைய கையில் இருக்கும் என்பதை பார்க்கறதுக்கான ஒரு களமாகவும் அது தேவைப்பட்டிருக்கலாம். எனவே அந்த அடிப்படையில் தான் இது அனுமதிக்கப்பட்டது. 10-12 நாள் இதை வந்து அனுமதிச்சாங்க. அதை பார்த்த பிறகுதான் இப்ப யுத்த நிறுத்தம் ஒன்று கொன்றப்படுது. இனி இஸ்ரேல் தன்னை பலப்படுத்தி கொண்டு அதன் பிறகுதான் மேலதிக விஷயம் வந்து நடக்கும். அப்ப இது ஒரு ஹமாஸ் போராளிகளை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய பலஸ்தீனத்தை அமைப்பதற்கான ஒரு பேரபலம். ஈரானை பொறுத்த வரைக்கும் இந்த யுத்தத்தை இப்படி ஹமாஸ்களை தாக்க வைப்பதன் மூலம் அரபுலகத்தையும் முஸ்லீம் நாடுகளையும் அந்த வளைகுடா நாடுகளையும் ஒன்று சேர்க்கிறதுக்கான ஒரு முயற்சி அல்லது அதற்கான எதிர்வினை. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் இது இஸ்ரேல் தன்னுடைய பாதுகாப்பை பலப்படுத்தி மேற்குலகத்தினுடைய தொழில்நுட்பத்தை, அதி உயர் தொழில்நுட்பத்தை பெற்றுக்கொண்டு தன்னுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துறது. மேற்குலகை பொறுத்த வரைக்கும் ஒரு யுத்தத்திற்கான ஒரு முன்னாயத்தம், ஒரு பரிசோதனை களம். இதுதான் இதில் நடக்குது. இது மேலும் நடக்கும். இது இதோட முடிஞ்சு போகிற விஷயம் இல்லை, மேலும் நடக்கும். ஆனால் இப்போதைக்கு அது யுத்த நிறுத்தம், பேச்சுவார்த்தை என்று தொடங்கப்படும். நல்லது நண்பர்களே, நன்றி. மேலும் பேசுவோம். உங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும்.